குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மற்றவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? ஒரு சிகரத்தை அடைய வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் கனவு கண்டு கொண்டே இருப்போம். இந்த சிகரத்தை அடைவதற்கு மகரம் போல் கனவு காண்பவர்கள் யாருமே கிடையாது. மகர ராசிக்காரர்கள் சிகரத்தை அடைவார்கள் தானே கேள்விப்பட்டிருக்கீங்க. சிகரத்தை அடைவதற்கு மகரம் கனவு கண்டு கொண்டே இருக்கும். கனவு ஒரு நாள் மெய்ப்பட வேண்டாமா? பாரதி கண்ட கனவு நிறைவேறுதுன்னா நம்ம கண்ட கனவு நிறைவேற வேண்டாமா? நிறைவேறும். நிறைவேறுவதற்கான நல்ல நேரம். 5ஆம் இடத்துல இருந்த குரு இப்ப 6வது வீட்டுக்கு வரார். இந்த குரு பெயர்ச்சியில பல சவால்களை டைரக்டா மீட் பண்ணக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. குரு யாருக்கெல்லாம் கொடுக்குறாரோ இல்லையோ, உங்களுக்கு கம்பல்சரி கொடுக்கணும். ஏன்னா உங்க இடத்துல அவர் நீசம், அவருக்கே அவருக்கு அங்க பவர் கிடையாது. பவர் இல்லைன்னா அவர் அந்த இடத்துல பவர், இப்போ ஒரு மனுஷனுக்கு பவர் இல்லை, பவர் இல்லைன்னா விழுந்துருவாங்க, அப்படியே விட்டுருவாங்களா? அந்த பவரை காட்டுறதுக்கு அவங்க எப்படியாவது நிரூபிப்பாங்க. இதானே நடக்கும். நீங்க யாரையாவது அவங்களுடைய இயலாமையில அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மையில கை வச்சு பாருங்களேன், விடமாட்டாங்க. அவங்க அதுக்கு பிறகு அவங்க ஒரு விஷயத்தை நிரூபிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. இதுதான் மனுஷனுடைய தன்மானம். ஒரு மனுஷனுடைய தன்மானத்துல மட்டும் கை வச்சிடக்கூடாது, இயலாமையில கை வச்சிடக்கூடாது. உன்னால இது முடியாதுடா, நீலாம் செல்ல காசுடா, புரோஜனமே கிடையாதுடா, நீலாம் உருப்படவே மாட்டடா அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அந்த பிள்ளையெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு வருவான். அதை நீங்க பிள்ளைகளை வளர்க்கும் போது நீ சூப்பரா இருப்பப்பா, நீ ராஜா மாதிரி வருவப்பா, நீ சூப்பரா குபேர மாதிரி வருவப்பா, அவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். பார்த்திருக்கீங்களா? ஆனா அப்பா அம்மா திட்டுவாங்க சில பிள்ளைகளை பார்த்து, நீ உருப்பட மாட்டடா, பாடுற ஒரு நீ பிச்சை இருக்கே இல்லையா பாரு அப்படின்வாங்க. அவன் தான் பல பிச்சைக்காரனுக்கு பணம் போட்டுக்கிட்டே இருப்பான்.
என்னங்க இது நீங்க சொல்ற வித்தியாசமா இருக்கு, என்ன நடக்கும் பாருங்க. இதுதான் உண்மையா நடந்துகிட்டு இருக்கும். நடக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் போய் பாருங்க. அப்பா அம்மாவால திட்டு வாங்கின பிள்ளைய தான் நல்லா இருக்கும் வருங்காலத்துல, வாழ்க்கையில நல்லா இருக்கும். அப்பா அம்மாவால ரொம்ப ஊட்டி ஊட்டி வளர்த்த பிள்ளையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கொடைக்கானல்ல போய் கஷ்டப்படும். அதனால இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா அப்பா அம்மாவுக்கும் நான் சொல்ற ஒரு வார்த்தை, இடையில இடையில பிள்ளைகளுக்கு நீங்க வந்து சில வசனங்கள்லாம் பேசணும். ரொம்ப கம்ஃபர்ட்டா அவங்கள வளர்க்காதீங்க. ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகளை மட்டுமே சொல்லி கொடுக்காதீங்க. அவன் வந்து இல்லை, இப்பெல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நீ நல்லா இருப்படா, சூப்பரா வருவாடா, சூப்பரா வருவாடா. அவன் அந்த சூப்பரா வருவாங்கன்னும் போது அவனுக்கு கெட்ட வார்த்தைனா என்னன்னு தெரியாம போயிடுது, கஷ்டங்கிற வார்த்தையே தெரியாம போயிடுது, அவமானம்னா என்னன்னு தெரியாம போயிடுது. அவமானம் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில அவமானம் தெரிஞ்சாதான் முன்னேற முடியும். ஒருத்தன் ஒடிஞ்சு போகணும், வேதனைப்படணும், வெக்கப்படணும். இதெல்லாம் வாழ்க்கையில என்னைக்கு வருதோ அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் நமக்கு லைஃபே சக்சஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இது வாழ்க்கை பாடம். நலச்சக்கரவர்த்தின்னு இன்னைக்கு நீங்க திருநள்ளாறு வந்தீங்கன்னா தெரியும். நலச்சக்கரவர்த்தியோட கதையை பாருங்க. எப்பேற்பட்ட ராஜா நல தமயந்தின்னு ஒரு கதையே இருக்கும். நலச்சக்கரவர்த்தி பத்தி தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஒண்ணும் இல்லாம போயிட்டான் அவன். ஒண்ணு இல்லாம போனதுனாலதான் இன்னைக்கு வரலாற்றுல இருக்கிறான். இன்னைக்கும் நலனை பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். நளன் தமயந்தியை பத்தி இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருப்போம். அவன் மட்டும் நல்லாவே ராஜாவாவே இருந்திருந்தானா அவனுக்கு மரியாதையே இருந்திருக்காது. இதெல்லாம் ஏன் இப்ப சொல்றேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இது ஆறாவது வீட்டுக்கு இந்த குரு பகவான் உள்ள என்ட்ரி ஆகிறார். இது வரைக்கும் 5ல இருந்தார். இந்த 6க்கு வரும்பொழுது முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது உங்க உடம்ப பார்த்துக்கணும். உடல் நலம், நம்ம உடல் நலமாக இருக்கணும். மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய கட்டாயங்கள்லாம் வரும். அதெல்லாம் இப்ப நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நாம சரியா இருந்தா மருந்து மாத்திரை நம்ம கிட்ட வராது. அடுத்தது மனநலம். இந்த ஆறாவது இடம் சுகஸ்தானம்னு பேரு. இந்த நேரத்துல நீங்க இப்ப உங்களை நம்பணும். இப்ப இதெல்லாம் குரு சொல்றார், நான் சொல்லல. குரு உங்களுக்கு என்ன சொல்றாரோ நான் சொல்லி கொடுக்கிறேன். ஆறாவது வீடுங்கிறது சுகவீன ஸ்தானம். உங்க லைஃப்ல நீங்க உங்களை இப்ப நீங்க நம்புனீங்கன்னா உங்களால முடியாத காரியமே எதுவும் கிடையாது. நீங்க தோக்கவே முடியாது. யானைக்கு இருக்கிற பலம் தன் உயிர் போகும் வரை இருக்கும். ஒரு நாளும் யானை வந்து கீழே விழாது, அது உயிர் போகும்போதும் உழுந்து போகும்.
யானை தான் மகரம். அதனால உங்களுக்கு எத்தனை அவமானம் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை அவப்பெயர் வந்தாலும் கவலையப்படாதீங்க. இதெல்லாம் உங்களை ஒவ்வொரு வைரக்கல்லாக உயர்த்தி கொண்டு வரும்னு அர்த்தம். பிள்ளைகளா இருக்கீங்களா? நீங்க படிக்கிறீங்களா? உங்களை வீட்டுல திட்டுறாங்களா? உங்க வாத்தியார் திட்டாரா? வருத்தப்படாத. அந்த வாத்தியார் திட்டுறதுனாலதான் நீ நல்லா வரப்போறேன்னு அர்த்தம். வாத்தியார் மட்டும் திட்டாமே இருந்தாருன்னா நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, படிப்புல கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருப்பான், பல பல பட்டங்கள்லாம் வாங்கியிருப்பான் படிக்கிற காலத்துல. அவன் பார்த்தீங்கன்னா லைஃப்ல அதிகபட்சம் இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டு படி பார்த்தாலே 1.5 லட்சத்தை தாண்டி சம்பாதிக்க முடியாது அவனால. 1.5 லட்சத்தை தாண்டி சம்பாதிக்க முடியாது. பெரிய கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருப்பான். ஏன்னா அவனுக்கு படி ஏறி வழி தெரியாது, ஒருத்தனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. அவனுக்குள்ள அந்த படிப்புங்கிற ஒண்ணு இருந்துகிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா கையை எப்படி கொடுக்கணும்னு தெரிய விடாம வச்சிரும். இந்த கை கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்கு. எல்லா இடத்துலையும் கௌரவம் பார்க்க கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. கௌரவம்ங்கிறது நமக்கு இருக்கணும், அது மற்றவங்களுக்கு எதிராளிக்கு தகுந்த மாதிரி கௌரவத்தை நம்ம உயர்த்திக்கிட்டே இருக்கணும். ஒருத்தவனுக்கு கையை இப்படி கொடுக்குறவங்க ஒரு பழக்கம் உண்டு, எக்காரணம் கையும் கையை கீழே இறக்கி கொடுக்கக்கூடாது. கை கொடுக்கும்போது நம்மளுடைய ஹார்ட் அந்த இடத்துல கொடுக்கணும், நம்மளோட இடுப்புக்கு கீழே கை கொடுக்கக்கூடாது. அது வந்து கூனி குறுகுறோன்னு அர்த்தம். நான் எப்பயுமே சொல்லுவேன், பெரும்பகுதி யாருக்கிட்டையும் சாரி கேட்குற அளவுக்கு நடந்துக்க கூடாதுன்னுவேன், மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நடந்துக்க கூடாதுன்னுவேன். இப்போ மன்னிப்பு கேட்கறது தப்பான்னு கேட்கலாம், மன்னிப்பு கேட்கணும். தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கணும். அந்த பாவம் அதோட முடிஞ்சிடும், அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிடும். சில பேர் மன்னிப்பு கேட்கறதே வேலையா வச்சுப்பாங்க, அது செய்யவே கூடாது. அதுவும் மன்னிப்பு கேட்கறது சரியான இடம் இருக்கணும், அவர்கள்ட்ட மட்டும்தான் மன்னிப்பு கேட்கணும். இது ஏன் இப்ப இவ்வளவுன்னு சொல்றேன்னா, மகர ராசிக்கு இப்ப 6வது இடம் நம்மளுடைய பேலன்ஸை இப்ப நீங்க சரி பண்ணி ஆகணும். குரு அதுக்கு சப்போர்ட் பண்றார், உங்களை கெடுக்க மாட்டார், உங்களை உயர்த்துறார். ஏன்னா உங்களுக்கு குருவுடைய நீசமாக இருந்தாலும் அவர் பார்வை வந்து சந்திரனை போய் பார்த்திருப்பார், கடகத்தை பார்த்திருப்பார், உச்சம் பெற்ற இடத்தை பார்த்துருவார். அதனால உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்து உட்காரும். யாரோ ஒரு குருமார்கள் உங்க பின்னாடியிலிருந்து உங்களை புஷ் பண்ணுவாங்க, நீ போ, ஓடு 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 அப்படின்வாங்க. அதனால நீங்க உங்க உடம்பு சுகம், அதாவது பாத்தீங்கன்னா முடியலேங்கிறத விட நான் அந்த வேலையை முடிச்சுட்டு உட்காரன்னு மட்டும் இப்ப நினைங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. இந்த நேரத்துல மனபலம் ரெட்டிப்பு பங்கு ஓடணும்.
நீங்க இப்ப சம்பாதிக்க போறீங்க. இந்த 16 மாசம் உங்க வாழ்க்கையில வருமானத்தை அதிகமா கொடுக்க போகுது. ரெஸ்ட் இல்லாம ஒர்க் ஆக போகுது. இதுக்கெல்லாம் தயாரா இருங்க. அதை விட நீங்க கடன் அடைக்க போறீங்க. மனுஷனுக்கு இருக்கிற கடன், உங்க கௌரவமே கடன். இப்போ அடைஞ்சாதான் கௌரவம் ஏறப்போகுது. கடன் அடைக்கிறதுக்கு பணம் கொடுக்கணும். இப்பதான் கொடுக்க போறான் பணத்தை. நீங்க இப்ப உழைக்கணும், உழைச்சா பணம் கிடைக்கும். கடன் அடைக்க போறீங்க. இப்போ போய் மன ரீதியா எனக்கு 6வது வீட்டுக்கு குரு வந்திருக்கிறாரு, நான் இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல, இப்படி யோசிக்க கூடாது. 6வது வீட்டுக்கு வந்திருக்காராம், சுகஸ்தானத்துக்கு வந்திருக்காராம். இப்போ கொஞ்சம் வேலை செய்யணுமா, ரெட்டிப்பு வேலை செய்யணுமா, ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா. ஒருத்தர் சொன்னாரு, நான் செய்யறேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்களேன், 16 மாசம் இந்த ட்ராக்லேயே வண்டி ஓடிட்டு இருக்கும். அப்புறம் ஜெயிச்சு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் பாருங்களேன். அப்போ சனி ஞாயிறு வந்தா ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம வெற்றி பெற்ற பிறகு வரக்கூடிய சனி ஞாயிறு தாங்க நமக்கு சக்சஸ். தோல்வியில் இருக்கும் போது நம்ம ரெஸ்ட் எடுப்போம் பாருங்க, அது நமக்கு தலைவேதனை, தலைவலி. அதனால இப்போ மகரத்திலே குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்து உங்களை உசுப்பேத்தி முன்னுக்கு வர வைக்க போறாரு. அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் குரு சொல்றாரு. அவர் அடிப்படையில் நீங்க போனா 90% லாபத்தை பெற முடியும். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. Play Tamil நேயர்களே, தயவு செய்து கீழே இறங்காதீங்க. மேன்மை பெறக்கூடிய நேரம், உயர்வு பெறக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.